Hi, வணக்கம் தோழி, welcome to my channel. நம்ம சேனலில் நிறைய Pregnancy இன்ஃபர்மேஷனை பதிவுகளில் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, சில ஊட்டச்சத்து குறைபாடுனால கூட சில சமயம் நமக்கு karbam தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்காக நம்ம மருத்துவமனை போகணும்னு சொல்லிட்டு எந்த விதமான அவசியமும் இல்லை. 3 மாதங்கள் நம்ம இந்த மாதிரி உணவுகளை எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னாலே நம்மளோட குழந்தையின்மை பிரச்சனை சரியாகி நல்ல ஆரோக்கியமான கரு வந்து சுலபமாகவே நமக்கு வந்து தங்கிடும். ஸோ அது என்னென்ன உணவு வகைகள், நம்ம எப்படி அதை எடுத்துக்கணும், எந்த நேரத்தில் எடுத்துக்கணும், எந்த அளவில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுதாக பாருங்கள். வீடியோவில் நிறைய விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வீடியோ பார்த்துடலாம். நமக்கு ஆரோக்கியமான கருமுட்டை வளரணும் அப்படின்னா நம்ம உடலில் சர்க்கரையின் அளவு கரெக்டாக இருக்கணும். சர்க்கரையின் அளவு கரெக்டாக இருக்கணும்னா நமக்கு இன்சுலின் அளவும் கரெக்டாக இருக்கணும். எந்த நேரத்தில் நமக்கு இன்சுலின் அளவில் மாறுபாடு ஏற்படுதோ அப்போ நமக்கு பிசிஓடி ப்ராப்ளம், கருமுட்டை வளர்ச்சியில் பாதிப்பு, குழந்தையின்மை இந்த மாதிரி ஏற்படும். ஸோ இதை சரி செய்யக்கூடியதாக வெந்தயம் இருக்குது. வெந்தயத்தை இரவில் ஊற வச்சுட்டு நீங்கள் அதை காலையில் அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். என்னால் அப்படிலாம் சாப்பிட முடியாதுன்னா அரை ஸ்பூன் வெந்தயம் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிங்கன்னா கூட இது அதோட வேலையை செய்யும். உடலுக்கு குளிர்ச்சியும் ஏற்படுத்தும், கருமுட்டை வளர்ச்சியையும் தூண்டிவிடும், உங்களுடைய சர்க்கரையின் அளவும் கட்டுப்படும். இதனால் குழந்தையின்மை பிரச்சனை சரி செய்யப்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிற பொருள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், மாதுளை பழம். பொதுவாக விதைகள் அதிகமாக இருக்க பொருட்கள் வந்து குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் மாதுளை பழம் ஹீமோகுளோபின் லெவலையும் இன்க்ரீஸ் பண்ணும். அதற்கு கூடவே நம்மளோட கருமுட்டையோட வளர்ச்சியையும் தூண்டிவிடும். எண்டோமெட்ரியல் லைன் வந்து திக்னஸ் வந்து அதிகரிக்கும். இது ஆண்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கும் போது விந்தணுக்களில் motility குறைவாக இருக்குன்னா கண்டிப்பாக இதுவும் வந்து சரியாகக்கூடும். தினமும் ஒரு மாதுளை பழம் எடுத்துக்கக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு மனதளவில் அழுத்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு குழந்தையின்மை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக டெய்லி ஒரு மாதுளை பழம் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற பொருள் பேரிச்சை பழம். சில பேருக்கு மாதுளை பழம் பேரிச்சை பழம்லாம் சாப்பிட்டா ஒருவேளை karbam தங்கியிருந்தால் கூட அது கலைஞ்சிருமோ அப்படின்ற பயம் இருக்கும். நாள் தள்ளி போகும் சமயத்தில் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது வந்து முற்றிலுமே தவறான கருத்து தான். ஏன்னா வந்து இது ரெண்டுமே வந்து எந்த வகையிலும் நம்மளோட கருவை பாதிக்காது. ஸோ இது ரெண்டுமே வந்து நமக்கு உடலில் ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் நம்மளோட கருமுட்டையோட வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கும் ரொம்பவே உதவி செய்யக்கூடிய பொருளாக இருக்குது. ஸோ காரணம் இல்லாமல் இது ரெண்டுத்தையுமே தவிர்த்துறாதீங்க. அடுத்தது நம்ம சீட் சைக்கிளிங் பார்த்துருப்போம், அதாவது விதை சுழற்சி. நமக்கு வந்து பீரியட்ஸ் ஆகும்பொழுது பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு 15 டேஸ் வந்து ஈஸ்ட்ரஜன் அளவு வந்து அதிகரிக்கணும். அதுக்கப்புறம் ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு வந்து அதிகரிக்கணும். ஸோ ஈஸ்ட்ரஜன் அதிகரிக்கக்கூடிய உணவுகள்னு நம்ம பார்த்தோம்னா நமக்கு பீரியட்ஸான 15 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆளி விதையும் பூசணி விதையும் கண்டினியூஸாக எடுத்துகிட்டு வரும்பொழுது நமக்கு ஈஸ்ட்ரஜனோட அளவு அதிகரித்து கருமுட்டையோட வளர்ச்சியும் அதிகரிக்கும். அதற்கு அடுத்து 15 நாட்கள் தொடர்ச்சியாக சூரியகாந்தி விதையும் எள்ளும் எடுத்துக்கிட்டு வரணும். சில பேருக்கு எள்ளு எடுக்கும்பொழுது எனக்கு karbam தங்கியிருந்தாலும் கலைஞ்சு போயிருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. ஒருவேளை உங்களுக்கு பயம் இருக்குது, கருப்பு எள் எடுத்துக்கும் போது எனக்கு பயம் இருக்குன்னா நீங்கள் வெள்ளை எள் எடுத்துக்கோங்க. இல்லை வெள்ளை எள் எடுத்தாலும் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட பீரியட்ஸ் டேட் வரைக்கும் அதை கண்டினியூ பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு நாள் தள்ளி போகுது அப்படின்னா நீங்கள் இந்த ப்ராசஸை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இந்த விதை சுழற்சிங்கிறது ரொம்பவே பலன் தரக்கூடியதாக இருக்கும். இல்லை சீட் சைக்கிளிங் வந்து என்னால் ஃபாலோ பண்ண முடியல, எனக்கு டைம் இல்லை, மறந்துடுறேன் வேறு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் பூசணி விதை மட்டுமாவது எடுத்துக்கோங்க. அதாவது பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேலேருந்தே பூசணி விதை எடுத்துக்க ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் நீங்கள் வந்து அப்படியே பச்சையாகவே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது ஒன்றும் கசக்க போகிறதில்ல. நீங்கள் சாலட்டில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சீட் சைக்கிளிங் நம்ம பண்ணோம்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தால் கூட சரியாகும். ஆனால் பூசணி விதையை மட்டும் எடுத்துக்கும் போது இர்ரெகுலர் பீரியட்ஸ் சரியாகுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக கருமுட்டையோட வளர்ச்சி வந்து தூண்டிவிடும். அடுத்ததான் நம்ம சாப்பிட வேண்டிய உணவுப் பொருள்னு வந்து பார்த்திங்கன்னா சிறுதானிய வகைகளை அதிகமாக எடுத்துக்கணும், பயிர் வகைகளை அதிகமாக எடுத்துக்கணும். சிறுதானியம்னா என்ன? கம்பு, திணை, கேழ்வரகு இது எல்லாமே வந்து சிறுதானிய வகை தான். பயிர் வகைகளில் முக்கியமாக நம்ம எடுத்துக்க வேண்டியது பச்சை பயிறு, கொண்டை கடலை. கருப்பு கொண்டை கடலை இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல, இது ரெண்டுமே நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். முக்கியமாக பச்சை பயிறு முடிஞ்ச அளவுக்கு முளைக்கட்டி நம்ம இதை எடுத்துக்கும் போது 100% நமக்கு பலன் கொடுக்கும். அதாவது கருமுட்டை வளர்ச்சியே இல்லை எனக்கு, ஏஎம்ஹெச் அளவே வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிற பெண்கள் கூட இந்த பச்சை பயிரை வந்து கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டே வராங்க அப்படின்னா அவங்களோட கருமுட்டையோட வளர்ச்சி வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் காலை மாலை சிற்றுண்டி எடுக்கும்போது கூட சிறுதானிய உணவுகள், அதாவது திணை பொங்கல், கம்பு தோசை, சோள தோசை இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது இன்னும் நல்ல பலனை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம பார்த்தோம் வெந்தயத்தில் இன்சுலினை சரி செய்யக்கூடிய அளவுக்கு சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் சின்ன வெங்காயமும். சின்ன வெங்காயம் ஆண்களுக்கு ஒரு அருமருந்து. தொடர்ச்சியாக சின்ன வெங்காயம் சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கருமுட்டையோட வளர்ச்சி தூண்டப்படும், endometrial thickness அதிகரிக்கும். அதே மாதிரி ஆண்களை பொறுத்த வரைக்கும் motility குறைவாக இருக்குது, இல்லை விந்தணுக்கள் வந்து ஆரோக்கியம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி விரைப்புத்தன்மை இல்லைன்னா கூட இந்த சின்ன வெங்காயத்தை தொடர்ச்சியாக அவங்க வந்து சாப்பிட்டுட்டு வரும்போது ஆண்களுக்கு உண்டான பிரச்சனையும் சரியாகும், பெண்களுக்கு உண்டான பிரச்சனையும் சரியாகும். அதனால தான் அந்த காலத்தில் பழைய சாதத்துக்கு கூட சின்ன வெங்காயம் வைத்து சாப்பிட வேண்டிய ஒரு முறை இருந்தது. அதனால தான் அந்த காலத்தில் குழந்தையின்மை பிரச்சனை அப்படிங்கிறதும் குறைவாக இருந்தது. இப்போ நம்ம அதெல்லாம் மறந்ததன் காரணமாக தான் நிறைய பேருக்கு குழந்தையின்மை அப்படிங்கிறதே ஏற்படுது. இப்போ நம்ம ஒர்க் பண்ணுறதும் IT field அந்த மாதிரி இருக்கிறதுனால மன அழுத்தமும் அதிகரிக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம உணவு முறையில் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் ஏற்படுத்தும் பொழுது எந்த விதமான மருத்துவ செலவும் இல்லாமல், நம்ம உடம்பை கெடுத்துக்காமல், சைட் எஃபெக்ட்ஸ் இல்லாமல் சுலபமாகவே நம்மளால் கருத்தரிக்க முடியும். ஸோ நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 3 மாதத்துக்காச்சும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பார்க்குற பொருள் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ. வாழைப்பூ பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பெண்களோட கருப்பைக்கு ரொம்பவே உகந்த ஒரு உணவாக வந்து வாழைப்பூ வந்து இருக்குது. அதுலேயும் முக்கியமாக வாழைப்பூ குருத்து. வாழைப்பூவை நம்ம உரிச்சிக்கிட்டே வரும்போது உள்ளே வந்து மொட்டு மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இதை வந்து அவங்க வந்து ராவாக எடுக்கணும். வாரத்துக்கு 3 முறை எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா ஃபெலோப்பியன் டியூப்ல பிளாக் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சரி, அதே மாதிரி சாக்லேட் சிஸ்ட், ஃபைப்ராய்டு இருக்க பெண்களுக்கும் சரி, இந்த மாதிரி வாழைப்பூவை தொடர்ச்சியாக அவங்க சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்களோட கருப்பை குற்றங்கள் சரியாகும். அதே மாதிரி வாழைப்பூ மட்டும் இல்லை, வாழைத்தண்டு, செவ்வாழைப்பழம், முக்கியமாக செவ்வாழைப்பழம் தொடர்ச்சியாக 48 நாட்கள் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு வரும்போது காரணம் இல்லாமல் karbam தள்ளி போகக்கூடிய பிரச்சனைகள் சரியாகி நமக்கு karbam தங்கும் அப்படிங்கிறது உண்மையாக இருக்குது. இனிமேலாவது முடிஞ்ச அளவுக்கு வாழைப்பூ, செவ்வாழைப்பழங்களை அதிகமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குற உணவுப் பொருள் வந்து பார்த்திங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ். முக்கியமாக வந்து ஆரஞ்சு பழ வகைகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது ஃபெல்லோப்பியன் டியூப்ல பிளாக் இருந்தாலும் சரியாகும். எனக்கு வந்து எக்கு நல்லா தான் வளருது, ஆனால் ரப்சர் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி செய்யும். ஒருவேளை சிலருக்கு பாலிப்ஸ், அதுக்கப்புறம் நீர் கோத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்க கருப்பையில். இந்த மாதிரி நம்மளை அறியாமல் நம்ம கருப்பையில் வளரக்கூடிய தேவையில்லாத திசுக்கள் எது இருந்தாலும் நம்ம சிட்ரஸ் வகையான உணவுப் பொருட்களை அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டு வரும்பொழுது அது வந்து சரியாகி சீக்கிரமே நமக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணாலும் தண்ணி குடிக்க மறந்துட்டோம் அப்படின்னா இது எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். ஸோ தண்ணியை மறந்துடாதீங்க. தண்ணி குடிக்கிறதுனால நம்மளோட அமிலத்தன்மை குறைபாடு குறையும். அதே மாதிரி ஆண்களுக்கு விந்தணுக்களோட வளர்ச்சி அதிகரிக்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். சேம் டைம் நம்ம உடலில் ரத்த ஓட்டத்தில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. அதனால் உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும், ஆக்சிஜன் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ தண்ணி எப்போவுமே மறந்துடாதீங்க, நிறைய குடிங்க. நம்மளோட ஸ்ட்ரெஸ் அளவை குறைக்கிறதுக்கு தண்ணியை விட சிறந்த மருந்து எதுவுமே இல்லை. அடுத்தது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் பாதாம். ஒரு நாளைக்கு ஆண் பெண் இருவருமே 10 10 பாதாம் எடுத்துக்கும் பொழுது அவங்களோட கருமுட்டை வளர்ச்சியும் அதிகரிக்கும், அவங்களோட எண்டோமெட்ரியல் திக்னஸ் அதிகரிக்கும், கருப்பையில் என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாகும். ஆண்களுக்கு இது வந்து அருமருந்து. எனக்கு விந்தணுக்கள்ல பெரிய குறைபாடு இருக்குது, எனக்கு வந்து பர்சன்டேஜ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது, 10க்குள்ளே தான் இருக்குது அப்படின்ற ஆண்கள் கூட தொடர்ச்சியாக பாதாமை உங்களால் பச்சையாக எடுத்துக்க முடிஞ்சாலும் எடுத்துக்கோங்க, ஊற வச்சு எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லது. எந்த வகையில் எடுத்திங்கனாலும் தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு 10 அல்லது 20 பாதாம் எடுத்துக்கிட்டே வரீங்க, விந்தணுக்களில் இருக்கக்கூடிய என்ன விதமான குறைபாடாக இருந்தாலும் சரி செய்யப்படும். அடுத்தது ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்சு இருக்க பச்சை நிற காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கும் போது நம்மளோட ஃபோலிக் ஆசிட்ல அளவு வந்து அதிகரித்து நம்மளோட கருமுட்டை வளர்ச்சியும் அதிகரிக்கும். karbam தரிக்கணும் அப்படின்றவங்க நீங்கள் வந்து மருத்துவரோட ஆலோசனையோட ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டையும் நீங்கள் எடுத்துக்கலாம். கருமுட்டை வளர்ச்சியை சுலபமாகவே அதிகரிக்கிறதுக்கு ஒரு வழியாக அமையும். ஸோ பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை பெண்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பொருள் அத்திப்பழம். இதுவும் வந்து ஆண்களுக்கு உகந்த ஒரு பொருள் தான். அதாவது ஆண்களுக்கு விந்தணுக்களில் குறைபாடு இருக்குது, விரைப்புத்தன்மை இல்லை, நீர்த்து போயிருக்கு, விந்து வந்து நீர்த்து போயிருக்கு, சேம் டைம் வால் பகுதி வந்து பிரிந்திருக்கு, இந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் உங்களோட உயிரணுக்களில் இருந்தாலும் சரி, அத்திப்பழங்களை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது அது வந்து கண்டிப்பாக சரியாகும். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் அமிலத்தன்மை அதிகரிச்சதுனாலும் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும்னு சொல்லிட்டு. அதனால தான் பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட் டேலேருந்து 15th டே வரைக்கும் தேங்காய் பால் கொடுக்க சொல்லியிருக்கேன். தேங்காய் பால் நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது நம்மளோட வர்ஜினல் பகுதியில் இருக்கக்கூடிய அமில சுரப்பு குறையும். அதன் மூலமாக உயிரணுக்கள் சுலபமாக கருப்பைக்குள்ளே நீந்தி செல்றதுக்கு வழிவகுக்கும்.
பூண்டு அதிகமாக எடுத்தாலும் நமக்கு எஃப்எஸ்ஹெச்சோட அளவு வந்து அதிகரிக்கும். சிலருக்கு வந்து எஃப்எஸ்ஹெச் குறைவாக இருக்கும், எல்ஹெச் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்க பெண்கள் நம்ம தொடர்ச்சியாக பூண்டு ஒரு நாளைக்கு 10 பல்லாவது எடுத்துக்கிட்டு வரும்பொழுது எஃப்எஸ்ஹெச்சோட அளவு வந்து இயற்கையான முறையில் அதிகரித்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம செலவு பண்ண போகிறது பெரிய தொகை கிடையாது. நம்ம சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம். ஸோ இது எல்லாத்தையுமே தவிர்க்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் கூடிய சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனதார வாழ்த்துக்கிறேன். அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி.